பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Vinayagar Chaturthi விழா கும்பகோணம் மாநகரில் வெகு சிறப்பாக உற்சாகமாக கொண்டாடப்பட்ட நிலையில் விநாயகர் ஊர்வலம் நிகழ்ச்சி கும்பகோணம் மாநகரில் நேற்று மாலை தொடங்கியது. நேற்று மாலை சுமார் 5 மணி அளவில் மகாமக குளம் அருகே இந்து முன்னணி அமைப்பினர் நிகழ்ச்சியை தொடங்கினர். இதேபோல் மாநகரில் மடத்துத்தெரு, பாலக்கரை, செட்டிமண்டபம், உள்ளூர் மற்றும் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக வந்தது. நடனம், நாட்டியம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என பல்வேறு நடனங்களை ஆடி நகரில் வலம் வந்தனர். போலீசார் அணிவகுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆம்புலன்ஸ் சேவையும் இந்த ஊர்வலத்தில் பொதுமக்கள் வசதிக்காக வரவழைக்கப்பட்டது. தஞ்சை மாவட்ட எஸ்பி அவர்களுடைய தலைமையில் போலீசார் ஏராளமானோர் இந்த ஊர்வலத்திற்கு பாதுகாப்பு கொடுத்தனர். இந்து அமைப்புகளைச் சேர்ந்த அனைத்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் இதில் கலந்து கொண்டனர். விதவிதமான வேடங்கள் அணிந்து நவ கன்னிகைகளாகவும் இந்த ஊர்வலத்தில் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். பலர் நடனமாடியும் இசை நிகழ்ச்சிகள் நடத்தியும் வந்தனர். கோலாட்டம், மயிலாட்டம், கும்மியாட்டம் என நிகழ்ச்சிகள் களை கட்டியது. மாலை 6 மணி அளவில் தொடங்கிய இந்த ஊர்வலம் தலைமை அஞ்சலக சாலை, தஞ்சாவூர் கும்பகோணம் சாலை, உச்சி பிள்ளையார் கோவில் அருகே வந்தது. அதனைத் தொடர்ந்து கும்பேஸ்வரர் கோவில் செல்லும் முன்பு ராமசாமி கோவில் சாலை பகுதியில் விநாயகர் ஊர்வலம் தொடர்ந்தது. அதனைத் தொடர்ந்து பெரிய கடை தெரு வழியாக இந்த விநாயகர் சிலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்ந்தது. போலீசார் ஆங்காங்கே தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தஞ்சை மாவட்ட எஸ்பி அவர்கள் நடந்தே சென்று பாதுகாப்பு பணிகளை பார்வையிட்டு ஊர்வலத்திற்கு சிறப்பான பாதுகாப்பை செய்து பார்வையிட்டார்கள். இந்த ஊர்வலத்தில் போலீசாரும் ஊர்காவல் படையினரும் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். 6 மணிக்கு தொடங்கிய இந்த ஊர்வலம் பெரிய கடை வீதி வழியாக காந்தி பூங்கா அடைந்தது. இரவு 8 மணி அளவில் அங்கு வந்தது. ஊர்வலம் அங்கு வந்த பின் மடத்து தெரு வழியாக காவிரி பாலக்கரை வந்தடைந்தது.
வழிநெடுகிலும் விதவிதமான நடனங்களுடனும் சிவன் தாண்டவம், சிவபெருமான் காட்சி கொடுக்கும் வகையில் ஒரு வித்தியாசமான காட்சி ஏற்படுத்தப்பட்டு நகரில் ஊர்வலம் வந்தது. இதனை ஏராளமானோர் கண்டு புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர், செல்பியும் பலரும் எடுத்துக்கொண்டனர். வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்ட இந்த சிவன் சிலை அனைவரது கவனத்தையும் பெற்றது. அதேபோல் நவகன்னிகைகள் வேடமணிந்து மாநகரில் ஊர்வலமாக வந்தனர். இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, சிவசேனா, அகில பாரத இந்து மகா சபா மற்றும் பல்வேறு இந்து அமைப்புகளும் இந்த ஊர்வலத்தில், பிரம்மாண்ட ஊர்வலத்தில் நள்ளிரவு வரை காவிரி கரைக்கு வந்து காவிரியில் சிறப்பு வழிபாடுகள் செய்து விநாயகர் சிலைகளை காவிரியில் கரைத்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு வழிநெடுகிலும் மின்ஒளி ஜொலித்தது. காந்தி பூங்கா பகுதிகளில் கூடுதல் மின்சார வசதி ஏற்படுத்தப்பட்டு மின் ஒளியில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக சென்றது. ஒவ்வொரு விநாயகர் சிலையும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வந்தது. 10 தலை ராவணனுடன் விநாயகர் வரும் காட்சி இது. இது பிரம்மன் கோவில் அருகே வைத்து வழிபட்ட விநாயகர். அதேபோல் மாநகரில் பல இடங்களில் இருந்தும், கருப்பூர் பகுதிகளில் இருந்தும் கூட விநாயகர் சிலைகள் கும்பகோணம் மாநகரில் வீதி உலாவாக வந்து காவிரியில் கரைக்கப்பட்டது. பாலக்கரையில் கொண்டு வந்து அது பத்திரமாக இறக்கப்பட்டு நள்ளிரவிலும் பக்தர்கள் புடைசூழ நின்று விநாயகரை காவிரியில் கரைக்கும் வைபவமானது கோலாகலமாக நடைபெற்றது. போலீசாரும் தீயணைப்பு துறை வீரர்களும் விநாயகர் சிலை கரைப்பதற்கு உதவி புரிந்தனர். நள்ளிரவிலும் கூட குளிரையும் பொருட்படுத்தாது தீயணைப்பு வீரர்கள் நடு ஆற்றிற்கு சென்று சிலைகளை கரைத்து கரைக்கு திரும்பினர்.
விநாயகர் சதுர்த்தி விழாவில் பெண்கள் குறைவாகவும் ஆண்கள் அதிக அளவும் பங்கு கொண்டு நடந்த ஊர்வலம் மாநகரில் இதுவாகும். மகாமக குளத்தில் தொடங்கி கும்பகோணம் பாலக்கரை வரை நள்ளிரவு வரை இளைஞர்களும் முதியவர்களும், குறிப்பாக ஆண்கள் மட்டுமே இந்த ஊர்வலத்தில் வந்து இந்த விநாயகர் கரைப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஆங்காங்கே சாலைகளின் இரண்டு பகுதிகளிலும் ஏராளமான பெண்கள் நின்று விநாயக பகவானை தரிசித்தனர், ஊர்வலத்தை கண்டுகளித்தனர். தற்போது இது பாலக்கரை டபீர் படித்துறை பகுதி. இங்குதான் இரவு விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டது. பகல் போல காட்சியளிக்கும் காவிரி பாலக்கரை டபீர் படித்துறை. இதில் நள்ளிரவில் கரைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள். கால்கடுக்க சுமார் 6 மணி நேரம் நடந்தே வந்து இந்த விநாயகர் சிலைகள் கரைக்கும் நிகழ்ச்சியானது கும்பகோணம் மாநகரில் நடைபெற்றது. நள்ளிரவிலும் சற்றும் குறையாத ஆர்வம், உற்சாகம் இளைஞர்களிடம். விநாயகர் சிலையை பத்திரமாக கரைக்கும் அந்த சமயம் வரை பக்தி மயமாய் காவிரியில் பயபக்தியுடன் கரைத்து சென்றனர். இளைஞர்களை, சிறுவர்களை கவர்ந்த விநாயகர் என்றே சொல்லலாம். இந்த விநாயகர் சதுர்த்தியில் அதிக அளவு சிறுவர்களை கவர்ந்த, இழுத்த தெய்வமாக விநாயகர் திகழ்கிறார். விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு கும்பகோணம் மாநகரில் எந்தவிதமான அசம்பாவிதங்களும் இன்றி அமைதியாக உற்சாகமாக நடைபெற்றது. நள்ளிரவிலும் இந்த உற்சாகம் சிறிதும் குறையாமல் இருந்ததை காண முடிந்தது. தீயணைப்பு வீரர்கள் நடு ஆற்றில் சிலைகளை விட்டு நீச்சலடித்து கரைக்கு வந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். ஏராளமான போலீசார் நள்ளிரவிலும் கூட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
கரையில் இறக்கி வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் அவற்றை பயபக்தியுடன் தண்ணீருக்கு கொண்டு வந்த பின் தீயணைப்பு வீரர்கள் அதை லாவகமாக பிடித்து நடு ஆற்றிற்கு கொண்டு செல்வதை நாம் இப்போது பார்க்கிறோம். நள்ளிரவில் நடு ஆற்றில் தீயணைப்பு வீரர்கள். பிரம்மாண்ட விநாயகர் சிலைகளும் சிறிய விநாயகர் சிலைகளும் நூற்றுக்கணக்கில் பக்தர்கள் காவிரிக்கு கொண்டு வந்து நள்ளிரவு வரை கரைத்தது இந்த ஆண்டு பக்தர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை வெகுவாக ஏற்படுத்தியுள்ளது என்பதை அறிய முடிந்தது.
போ, அங்கே போ, அங்கே போ.
இந்த பக்கம் பார்த்து நிற்கிறேன், அவ்வளோதான்.
பாலக்கரையில் இறுதி பிள்ளையார் கரைக்கும் போது முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன் அவர்கள் அங்கு வருகை தந்தார். அவரை இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் பாலா வரவேற்று பேசினார்.